அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நேபாளத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கலவரங்களை பற்றிய செய்திகளை கட்டாயம் பார்த்திருப்பீங்க. அந்த கலவரத்தினுடைய எதிரொலியாக இன்றைக்கு சுஷீலா கார்கி என்ற முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஒருவர், நேபாள நாட்டில் இருந்த ஒருவர், இன்றைக்கு அந்த நாட்டினுடைய முதல் பிரதம அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். இந்த கலவரங்களுடைய பின்னணி என்ன, இதை எப்படி மற்ற நாடுகளோடும் குறிப்பாக வாரிசு அரசியல் தலைதூக்கக்கூடிய ஊழல் புரையோடக்கூடிய எல்லா இடங்களிலும் எப்படி புரட்சி வெடித்திருக்கிறது என்பதை என்பனவற்றை ஒப்பிட்டு இந்த நேபாள கலவரத்தினுடைய பின்னணியையும் அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. நேபாளம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நாடு, ஒரு சாந்தமான நாடு, பெரிய பிரச்சனைகளுக்குள்ள தங்களை கொண்டு போய் தலையை விட்டுக்காத ஒரு நாடு அப்படிங்கிறது தான் நாம் அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. குறிப்பாக நேபாளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பேர் இந்த டூரிசம் அப்படிங்கிறதுக்காக போவாங்க. நேபாளம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த நேபாள நாடு வந்து பார்த்திங்கன்னா எதனால் டூரிசமில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நாடு அப்படின்னா, புத்தர் பிறந்த லும்பினி அப்படிங்கிற பகுதி வந்து இந்திய நேபாள எல்லையில் வந்து அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது மேற்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சீனாவோட எல்லையையும் இந்த பக்கம் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட எல்லையையும் வந்து பகிர்ந்து கொள்கிறது. இது மட்டும் இல்லாமல் இமயமலையினுடைய அடிவாரத்தில் இந்த நேபாளம் இருப்பதனால ஒரு அழகான ஒரு நாடாக காட்சி அளிக்கிறது. இந்த நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு கலவர பூமியாக வந்து மாறி இருக்கிறது. இந்த கலவரத்துக்கு, அதாவது இதை கலவரம்னு சொல்ல முடியாது, இதை வந்து ஒரு புரட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த புரட்சிக்கு பின்னால் ஒரு நபர் ரொம்ப முக்கியமான நபராக இருக்கிறாரு. அந்த நபர் யார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த நபருடைய பேர் சுதன் குருங் அப்படிங்கிறவர் தான். இந்த சுதன் குருங் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நேபாள நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசராக வந்து இருந்திருக்கிறாரு. அதன் பிறகாக ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பு, இப்படி தமிழ்நாட்டில் இப்போ அறப்போர் இயக்கம்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பாக தன்னை தகவமைத்து கொண்டு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க.
அந்த சுதன் குருங் அப்படிங்கிறவர் இவர் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது தன்னுடைய குழந்தைகளை வந்து அந்த பகுதியில் இழந்தவர். அதன் பிறகுதான் அவர் பொது வாழ்க்கைக்கு வந்து வரணும்னு விரும்பி பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறார் சுதன் குருங் அப்படிங்கிறவர். இந்த நேபாள நாட்டில் அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெப்போ கிட்ஸ், அதாவது நம்ம பார்த்துருப்போம் இந்த வாரிசுகள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு துறையிலுமே போய் ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்தியாவில் சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பாலிவுட் நடிகர் மறைந்தார். அந்த பாலிவுட் நடிகர் மறைந்ததற்கு காரணமே நெப்போட்டிசம் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த வட இந்திய சினிமா துறையிலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக எல்லா துறைகள்லையுமே இன்னைக்கு நெப்போட்டிசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டே வருது. காரணம் என்னன்னா அவங்களுடைய துறை சார்ந்தே அவங்களுடைய வாரிசுகளையும் அவங்க கொண்டு வராங்க. அதன் காரணமாக ரொம்ப எளிமையான வழிகள் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ மற்ற எளியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிகாரமோ அல்லது வெளிச்சமோ விட இவர்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைச்சிருது. அது வந்து ரொம்ப தவறாகவும் முடிகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பல உதாரணங்களும் பார்த்துருக்குறோம். அப்படியாக இந்த நேபாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல அதிகாரிகள், பல அமைச்சர் பெருமக்கள் மற்றும் அரசியல் ரீதியாக மிக உச்சத்தில் இருக்கிற எல்லாருடைய வாரிசுகளும் அரசியலில் கோலோச்ச துவங்குறாங்க. மிக படோடாபமான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக அந்த வாழ்க்கையை வாழ்றதோடு மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாக்களான முகநூலா, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இப்படி பலவிதமான சமூக வலைதளங்களில் வந்து அதை ஷேரும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்மா ஒலி அவர் தான் வந்து இப்போ பதவியிலிருந்து ஓட பதவியிலிருந்து இறக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் சர்மா ஒலி அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் மிக மோசமான அளவில் கரப்ஷன் அப்படிங்கிறது பொறியோடி போயிருக்குது. எங்கே பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் ஊழலும் லஞ்சமும் வந்து அந்த நாட்டில் தலைவிரிச்சு ஆடி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு விஷயம், ஒன்று ஊழல், இன்னொன்று வாரிசு அரசியல், இந்த ரெண்டுத்தையும் ரொம்ப நாளாக சகிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க இந்த ஜெனரேஷன் இசட் கிட்ஸ், அதாவது ஜென் இசட் கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஜென் இசட் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து இரண்டாயிரத்தி பத்துக்குள்ள பிறந்த இந்த குழந்தைகள், இந்த மக்கள் தான். நானும் ஒரு ஜென் இசட் தாங்க. இப்போ இந்த ஜென் இசட்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எதிர்கால உலகத்தினுடைய கட்டமைப்பை நிர்வகிக்கக்கூடிய அல்லது உருவாக்கக்கூடிய இடத்துல ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறாங்க. குறிப்பாக நேபாளத்தில் இந்த ஜென் இசட்டோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இது என்னது இது, இவங்க பாட் நம்ம வந்து வேலை இல்லாமல் வேலைவாய்ப்பு குன்றி போய் வறுமையில் ஏழ்மையில் மிக மோசமான நிலைமையில் சாதாரண மக்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய பிள்ளைங்க வந்து ஜாலியாக படம் போடுறது, ஃபோட்டோ போடுறது, நாங்கள் இப்படி இருக்கிறோம் அப்படி இருக்கிறோம், கோடி கணக்கில் வீடு வாங்கியிருக்கிறோம், கோடி கணக்கில் பொருள் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் தூக்கி போகிறதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து வெறுப்பாக இருக்கிறாங்க. அந்த வெறுப்பின் உச்சத்துக்கு போன அந்த மக்களை வேற மாதிரியாக அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சோசியல் மீடியாக்களுக்கு தடை போட்டிருக்கிறாங்க. ஸோ சோசியல் மீடியாக்களுக்கு தடை போட்டது அப்படிங்கிறது போராட்டத்துக்கு காரணம் அல்ல, அது வந்து ஒரு எட்ஜு, அந்த பவுண்டரி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்கள். அந்த ஜென்னு செட் இவங்க இதுக்கு தடை போட்ட பிறகு இவங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஜென்னு செட் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒட்டுமொத்தமாக கிளர்ச்சியை வந்து உருவாக்குறாங்க, புரட்சியை ஏற்படுத்துறாங்க. எல்லாரும் சேர்ந்து, குறிப்பாக இந்த சுதன் குருங் அப்படிங்கிறவரை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த சுதன் குருங் அப்படிங்கிறவர் ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிடுறாரு. இந்த அமைப்பில் ஒரு முக்கியமாக என்ன பண்றாருன்னா, பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் அழைச்சு அவர்களை வைத்து போராட்டத்தை நடத்துறாரு. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் சீருடைகளோடையும் புத்தகத்தோடையும் வாங்க வந்து உட்காருங்க, நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், அகிம்சை வழியில போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு தான் முதல்ல அவர் அழைச்சிருக்கிறாரு. அதன் பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, அரசாங்கத்தினுடைய மிக மோசமான ஊழலும் மிக மோசமான வாரிசு அரசியலும் அவர்களை கொதித்தெழச் செய்து அதன் காரணமாக நேபாள நாட்டினுடைய நிதியமைச்சரை ஓட ஓட விரட்டி அடித்த காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. துணை பிரதமரை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. கே பி சர்மா ஒலி இதன் காரணமாக பயந்து போய் நான் பதவி வந்து விலகிறேன்னு விலகிட்டாரு. ஒட்டுமொத்தமாக ஜென்னிசெட்ல இருந்த கிளர்ச்சிக்காரர்கள் மற்றும் சில அதிகாரிகள் மற்றும் அரசியல் மூத்தவர்கள்லாம் உட்கார்ந்து அமர்ந்து இன்னைக்கு சுஷீலா கார்கி அப்படிங்கிறத தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவங்க தேர்வு பண்ணதுக்கு கூட காரணம், இவர் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையை இந்த ஆட்சியில ஏற்கனவே எடுத்திருக்கிறாரு இவர் நீதிபதியாக இருந்தபோது. அப்ப இவர் ஒரு சரியான பர்சனாலிட்டியா இருப்பாருன்னு சொல்லி அமர வச்சிருக்கிறாங்க. அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள ஒரு சரியான எலெக்ஷன் நடத்தி நீங்க வந்து தேர்வு பண்ணிக்கோங்க அப்படின்னு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த நேபாள நாட்டினுடைய நாடாளுமன்றத்தை தீ வச்சு கொளுத்திருக்கிறாங்க இந்த ஜென்னிசெட் புரட்சிக்காரர்கள். மற்றும் பல இடங்களுக்கு அவங்க இந்த ஊழல் மற்றும் நெப்போட்டிசம், இந்த நெப்போ கிட்ஸை உருவாக்கினவங்களையும் எதிர்த்து களமாடி இருக்கிறாங்க, வலிமையாக எதிர்த்து குரல் கொடுத்துருக்குறாங்க. அவங்க எல்லாரையுமே வந்து மிக மோசமான முறையில் வந்து தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க சொந்த வீடுகளே போய் கூட தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம இதை கொஞ்சம் வெளியில் வருவோம். ஸோ நேபாளத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணங்கள் ரெண்டு தான். ஒன்று ஊழல், ஒன்று நெப்போட்டிசம். அண்மையில் இன்னும் இரண்டு நாடுகளில் இதே போன்றது ஒரு ஒரு புரட்சி வெடித்ததுங்க. ஒன்று அதே போல் நமது அண்டை நாடான இலங்கை, இன்னொன்று வங்கதேசம். இலங்கையில் இதே போல பணவீக்கம் வந்து கட்டுக்கடங்காமல் போச்சு. ஒரு தேநீரோட விலை இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய். ஒரு பாக்கெட் பாலோட விலை ஐநூறு ரூபாய், ஒரு தோசையோட விலை ஐநூறு ரூபாய், நானூறு ரூபாய். இந்த அளவுக்கு பணவீக்கத்தினுடைய தாக்கம் அதிகமாக அதிகமாக ஏழை மக்களால், பாட்டாளி வர்க்க மக்களால் எதையுமே வாங்க முடியல, உண்ண முடியல. ஆனால் அந்த இடத்துல ராஜபக்சேவின் குடும்பம் கொழுத்து போய் பணத்தால செல்வத்தால வளங்களை சேர்த்து சேர்த்து கொழுத்து போய் இருந்தாங்க அந்த ராஜபக்சேவோட குடும்பம். அப்ப அந்த குடும்பத்து மேல டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்த சாதாரண இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள இன மக்கள். நாங்க இப்படி கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் எங்களை வந்து விழ வச்சுட்டு நீங்க ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஆட்சி ஒரு கேடு, உங்க குடும்பத்து ஆட்களை வர நீங்க வந்து ஆட்சியில் வர அமர வைப்ப, ராஜபக்ச பையன் நமல் ராஜபக்ச வருவார், அப்புறம் அவர் பையன் வருவார், நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கொதித்தெழுந்த மக்கள் ராஜபக்சேவின் குடும்பத்தை ஓட ஓட விரட்டி அடித்த காட்சிகளை நாம் அனைவரும் பார்த்தோம். அவர்கள் வீடுகளை தீக்கிரையாக்கிய காட்சிகளை நாம் அனைவரும் பார்த்தோம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதைப் போல தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையை முன்னின்று நடத்திய ராஜபக்சேவின் குடும்பம் அந்த நாட்டை விட்டே ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டது. காரணம், அந்த நாட்டில் அவர்கள் செய்த ஊழல் ஆட்சியும் நெப்போட்டிசமும் தான். இன்னொரு பக்கம் பாருங்க, வங்கதேசம். வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியாக பலமுறை பிரதமராக இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சி காலம் மிக மோசமான ஊழலையும் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய நெப்போ நெப்போ கிட்ஸ் அவர்களுக்கான வாரிசு அரசியலையும் பண்ணதுனால அந்த மக்கள் கொதித்தெழுந்து அந்த நாட்டினுடைய முகமாக இருந்தவருடைய சிலையவே, முஜிபுர் ரஹ்மான் சிலையவே வந்து உடைச்சு போட்டதை நம்ம பார்த்தோம். காரணம், ஷேக் ஹசீனாவோட மிக மோசமான நிர்வாகம், மிக மோசமான ஊழல் பிரச்சனை, கரப்ஷன் சார்ஜ். அப்போ வங்கதேசம், இலங்கை, நேபாளம் இந்த மூன்று நாடுகளும் இந்தியாவினுடைய அண்டை நாடுகள். இந்த மூன்று அண்டை நாடுகள்லையும் இருக்கக்கூடிய வெடித்த புரட்சிக்கும் போராட்டத்துக்கும் ஒற்றை புள்ளியில் இணையறாங்க அப்படின்னா ஊழல் மற்றும் வாரிசு அரசியல் தான். இப்போ நம்ம வந்து இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு இருக்கிற ஒரு பாயிண்ட். ஊழலும் வாரிசு அரசியலும் ஒரு சமூகத்திற்கு கேடாகத்தான் எண்ட் ஆஃப் the டே முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த கண்ணுக்கு எதிரான உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்திருக்கிற இந்த மூன்று போராட்டங்களும் மூன்று புரட்சியும் தான். உங்களுக்கே தோணுதுன்னு நினைக்கிறேன் நான் அடுத்து என்ன சொல்ல போறேன் அப்படின்னு. ஆமாம், இதே போல இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஊழல் நாளுக்கு நாள் பல இடங்கள்ல பல துறைகளில் புரையோடி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், ஆக்டிவிஸ்டுகள், அறப்போர் இயக்கம் போன்ற இயக்கவாதிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வராங்க. இது ரொம்ப ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு ஒரு ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறாத வண்ணம் இருக்குது. அதையும் தாண்டி வாரிசு அரசியல் என்பது மிக இயல்பான ஒன்றாக இங்கு மாறி இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்களையும் குறுநில மன்னர்களைப் போல, குறிப்பாக திமுக வந்து பார்த்தோம் அப்படின்னா குறுநில மன்னர்களைப் போல இருக்கிறாங்க.
திருச்சியில் ஒருத்தரா, அதன் பிறகு வந்து இப்போ சென்னையில் ஒருத்தரா, விழுப்புரத்தில் ஒருத்தரா, சவுத் சைடில், இப்படின்னு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் குறுநில மன்னர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது இக்கழகங்கள். இது மட்டும் இல்லாமல் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, திமுகவின் தலைவராக திரு மு க ஸ்டாலின் வந்தார். எப்படி வந்தார்? அவர் கலைஞர் கருணாநிதியுடைய மகன். கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் இந்த கட்சியை மட்டும் பிடிக்க வேண்டும் என்பதல்ல, இந்த ஆட்சியையும் பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கட்சியில் இருந்த அழகிரி ஓரங்கட்டப்பட்டார். அவரும் ஒரு நெப்போகிட். நெப்போகிட்டாக இல்லாமல் இயற்கையான திறமையோடு வளர்ந்த ஐயா வைகோ நீக்கப்பட்டார். காரணம், அவர் போட்டியாளராக வந்துவிடுவார் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான். இதே போல பல பேர் நீக்கப்பட்டாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வாரிசா வாரிசாக இருந்ததன் காரணமாக அவருக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் கிடைச்சது. பட் அவர் உழைச்சார், ஓகே ஃபைன், அதுவே வந்து ஒரு செகண்டரி தான். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல கட்சிக்குள்ள வந்து பிரச்சாரத்தை துவங்கி அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உடனடியாக சீட்டை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திரும்பி போய் மக்கள்கிட்ட நின்று எம்எல்ஏவாக மாறி அதன் பிறகு இரண்டே ஆண்டுகளில் அமைச்சர் பதவிக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு உச்சபட்ச அதிகாரத்துக்கு ஒரு நிழல் முதலமைச்சராகவே வாழ்ந்து வருகிறார் நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நம்ம ஏன் இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஊழலும் வாரிசு அரசியலும் கண்ணுக்கு எதிராக நமக்கு நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான அறிகுறி. இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அறிகுறியா நாம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இங்கேயும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுக்கும் பொறுமை ஓரளவு தான் உண்டு. இந்த இளைஞர்களும் இதை போன்ற போராட்டங்களையும் புரட்சிகளையும் இந்த அரசுக்கு எதிராக இப்படி கூட நம்மால் போராடி வெற்றி பெற முடியும்ன்ற ஒரு துணிவு வந்துச்சு அப்படின்னா அதை யார் அடக்க முடியும்? இப்படி வன்முறை வெறியாட்டங்களையோ கலவரங்களையோ நம்ம யாரும் ஆதரிக்க போறதில்லை. ஆனால் ஒரு நாள் அரசினுடைய தொடர்ச்சியான இது போன்ற செயல்பாடுகள் மக்கள் மன்றத்தில், இளைஞர்கள் மன்றத்தில் ஒரு வெறியை உண்டாக்குச்சு அப்படின்னா என்ன வாகுன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்படியே கம்பேர் பண்ணுங்க பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு. வாரிசு மற்றும் ஊழல் அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லைன்னு எண்ணி பார்த்தீர்கள் என்றால் அப்படியே தொடர்கிறது. எந்தெந்த இடத்துலலாம் நம்ம போராட்டம் வெடிச்சதுன்னு சொன்னோமோ, வங்கதேசம், இலங்கை, நேபாளம், அந்த மூன்றிற்கும் ஒரு புள்ளி இணைகிறார்கள். அந்த புள்ளியில் தமிழ்நாடும் இணைகிறது. தமிழ்நாடு என்னங்க அவங்கள மாதிரி ஒரு நாடான்னு கேட்டிங்கன்னா அவங்கள விட பெரிய நாடுங்க தமிழ்நாடு. அடிப்படையில் ஒருவேளை தனி நாடாக இருந்திருந்தால் தமிழ்நாடு இவர்களை விட பெரிய நாடாக உயர்ந்திருக்கும், பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கும், கல்வியில் இன்னும் மேம்பட்டிருக்கும், எல்லாவற்றிலும் நம்ம மேலே போயிருப்போம். இது வந்து ஒரு ரிசர்ச் சொல்கிறாங்க, நான் சொல்லலை.
அப்போது தமிழ்நாடில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு அவேர்னஸ் இன்னைக்கு அதிகமாக கிடச்சிருக்குது. காரணம் சமூக ஊடகங்களுடைய தாக்கம். ஏன்பா ஒரு நாட்டில் இன்ஸ்டாகிராமையும் ஃபேஸ்புக்கையும் பிளாக் பண்ணதுனால ஏன்ப்பா அடிக்கிறான்? அப்படி இல்லை, அப்படி இல்லை. இன்ஸ்டாகிராம் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக, இன்ஸ்டாகிராம் வழியாக போராட்டக்காரர்கள் ஒருங்கிணைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து அச்சம் கொண்டு நடுங்கியது நேபாள அரசு. ஐயையோ இவங்களை விட்டோம்னா வேற மாதிரி ஜாயின் பண்ணுவாங்கன்னு அவங்க பார்த்தாங்க. இதெல்லாம் நாங்கள் ஜாயின் பண்ண போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஏறி நாங்கள் ரோட்டுக்கே வரப்போகிறோம்னு சொல்லி சாலைக்கு வந்தவங்க, வீதிக்கு வந்தவங்க நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு தீயிட்டு கொளுத்தி கே பி சர்மா ஒளிய பதவியிலிருந்து இறக்கி இன்னைக்கு புதிய பிரதம அமைச்சர் அமர்வதற்கான டிஸ்கஷன்ல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க ஜென்னிசெட் கிளர்ச்சிக்காரர்கள். அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு புரட்சியான ஒரு இயக்கமாக அதை கட்டியிருக்கிறார்கள்னு பாருங்க. இலங்கையிலும் ஒரு புரட்சி, வங்கதேசத்தில் ஒரு புரட்சி, நேபாளத்தில் ஒரு புரட்சி. அந்த புரட்சி மற்ற இடங்களில் வருமா, வருவதற்கான சூழலை இந்த அரசுகள் உருவாக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எப்படி எங்கெல்லாம் இந்த கிளர்ச்சி உருவானதற்கு பின்னால் ஊழலும் வாரிசு அரசியலும் இருக்கிறதோ அதை போலவே தமிழ்நாட்டிலும் ஊழலும் வாரிசு அரசியலும் மலிந்து கொண்டே வருகிறது, அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதை எப்படி களையப் போகின்றன இந்த அரசுகள், முக்கியமாக ஆளுங்கட்சி? அதை எப்படி சகித்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போகிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜென்னிசெட்? பார்க்குற நீங்கள் ஜென்னிசெட்டா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.